அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. விரயஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களை நிச்சயமாக வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி தைரியஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் கூட அவருடன் இணைந்து செவ்வாய் குரு மங்கள யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். குரு மங்கள யோகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு தைரியஸ்தானத்தில் அமைவதால் திட்டமிட்டதை விட மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக பெரிய அளவில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயம் அமைகிறது. நிழல் கிரகமான ராகு ஜென்மத்தில் இருப்பது சாதகமற்ற அமைப்புதான். ஆனால் மோட்சக்காரகரான கேது ஏழில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிறார். ஏனென்றால் குருவின் சுப பார்வையும் கேதுவின் மீது பதிவதால் அத்தனை விதமான பணிகளையும் திறம்பட செய்வதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் ஒருவர் தன்னுடைய வாழ்வில் தோல்வியை சந்திக்கிறார் என்றால் அவரிடம் தோன்றக்கூடிய எதிர்மறையான எண்ணம் தான் அதற்கு மிக முக்கியமான காரணம். அது போன்ற எண்ணங்களை முற்றிலும் தவிர்ப்பதற்கான வாய்ப்பை குருவின் சுப பார்வையும் கேதுவின் அமைப்பும் உறுதிப்படுத்துகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் வலம் வருகிறாருங்க. 25ஆம் தேதிக்கு பிறகு சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் முற்பகுதியில் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்திலும் பிற்பகுதியில் ஆறாம் இடத்தில் ஆட்சி பலமும் பெறுகிறார். சூரியன் ஆட்சி பலம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் 13ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் பஞ்சமஸ்தானத்தில் வலம் வர போகிறாருங்க. இந்த வித்யாகாரகரான புதனின் மாறுதலும் நல்ல சிறப்பான மாற்றத்தை நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி சஞ்சரிக்கிறார். 4ஆம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வரும்போது எதிர்பார்ப்புகளை மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது புதையல் யோகம் என்று சொன்ன உடனே நம்மளுடைய மனதில் தோன்றுவது பூமிக்கு அடியில் மறைக்கப்பட்ட அல்லது புதைக்கப்பட்ட பொக்கிஷங்களை கண்டெடுப்பதால் உங்களுடைய வாழ்வில் உயரக்கூடிய செல்வ நிலை மாற்றம் என்பது மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்தவையாக அமையும். அதுபோன்றுதான் தற்போது இந்த ஆகஸ்ட் மாதம் மிக பெரிய அளவில் மீனராசிக்காரர்களுக்கு புதையல் யோகத்தை அள்ளித்தரக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை மிக பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறதுங்க. அதிலும் குறிப்பாக தங்களுக்குள் புதைந்து கிடக்கக்கூடிய தனித்திறமையை கண்டறிவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதன் மூலம் பொருளாதார ரீதியாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. தொலைந்து போன விலை மிக்க பொருட்களை மீண்டும் கண்டறிவதற்கான யோகம் உண்டுங்க. குறிப்பாக தங்க நகை போன்ற உலோகங்கள், நிலம் அல்லது நில ஆவணங்கள், வாகனம் போன்றவற்றை மீண்டும் கண்டறிவதோடு மட்டுமல்லாது புதிதாக வாங்குவதற்கான யோகமும் உண்டு. இதைவிட அற்புதமான புதையல் யோகமாக பொக்கிஷமாக தங்களுடைய வாழ்க்கை துணையை இதுவரை கண்டறியாத சூழ்நிலையில் அவற்றை கண்டறிவதற்கான யோகம் உண்டுங்க. காதலிலும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இப்படி பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் புதையல் யோகமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சூழல் உண்டு. இதிலும் குறிப்பாக சிறு சிறு பிரச்சனைகளை கூட ஊதி ஊதி பூதாகரமாக மாற்றிய சூழலில் அவை அனைத்திலும் இருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்புகளை வலுவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சூரியன், சனி, புதன், ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன், மங்களக்காரகரான செவ்வாய், சந்திரன் போன்ற பெரும்பான்மையான கிரகநிலைகள் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே மீனராசிக்காரர்கள் இல்லத்தில் திட்டமிடக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மிக பெரிய அளவில் வெற்றி கிட்டும். நீண்ட நாட்களாக நல்ல வரனுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து மங்கள பாக்கியம் நிச்சயமாக உண்டு. மங்கள ஓசை கேட்பதற்கான யோகம் வலுவாக நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் உண்டு. குறிப்பாக நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை மிக சிறப்பாக சந்திக்கலாம். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுப்பாடு போன்ற அனைத்திலும் நல்ல மாற்றத்தை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் போன்றவை நிச்சயமாக சனி வக்ரம் பெற்றிருப்பதால் விலகுகிறது. மேலதிகாரிகளின் ஆதரவும் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலையும் மிக சிறப்பாக அமையும். உற்சாகத்தை அளிக்கக்கூடிய வகையில் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். கவலை இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மகிழ்ச்சியை உருவாக்கிக் கொள்ள முடியும். புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என பல நன்மை நிறைந்த விஷயங்கள் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உற்பத்தி அதிகரிக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகளும் எதிர்பார்த்தபடி சிறப்பாக அமையும். புதிய முதலீடுகளை அளவுடன் மேற்கொள்ளலாம். நல்ல வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். புதிய அபிவிருத்தி திட்டங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்த முயற்சி செய்யலாங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக நீங்கள் நிர்ணயிக்கக்கூடிய வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியாக உங்களது தனித்திறமையை நிச்சயமாக கண்டறியக்கூடிய யோகம் உண்டுங்க. உங்களில் புதைந்து கிடக்கக்கூடிய அந்த திறமை மூலமாக மிக பெரிய அளவிலான பொருளாதார வளர்ச்சி உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் முதிர்ச்சியும் அரசியல் பக்குவமும் என்று சொல்லக்கூடிய வகையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரியான முறையில் உணர்ச்சி வசப்படாமல் அணுகி அவற்றை திறம்பட எதிர்கொள்ளக்கூடிய வலுவான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. எனவே மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளையும் பல வளர்ச்சி நிறைந்த விஷயங்களை சிறப்பாக சந்திப்பதற்கான யோகமும் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நல்ல வளர்ச்சி உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் வெற்றிக்கு உரித்தான மூன்றில் செவ்வாய் அமர்வதன் காரணமாக விவசாயத்தில் அசூர வளர்ச்சி கிடைக்கிறதுங்க. கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் பல மடங்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குரு, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சற்று சாதகமாக தான் வலம் வருகின்றன. எனவே பெண்மணிகளுக்கு இல்லத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் எதிர்பார்ப்பு மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.